தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா. பெண்ணே, யார் நீ?
சுவாமி, என்னை பார்த்து தீர்க்க சுமங்கலி பவான்னு வாழ்த்துறீங்களே, நான் எந்த நிலையில இருக்குன்னு தெரியுமா?
ஆமா, எந்த நிலையில் இருக்க?
இறந்து கிடக்கு இந்த பிணம் யார் தெரியுமா?
பிணமா?
ஆமா, என் கணவர் சுவாமி.
யார் இது? ஐயோ பாவம், உன்னை பார்த்தாலே பரிதாபமாக தான் இருக்கிறது. ஆமாம், என்ன அதற்கு?
வாழ்த்துனீங்கல்ல, உயிரை கொடுங்க.
என்னது, உயிரை நான் கொடுப்பதா? என்னடா இது, வாழ்த்தது ஒரு தவறா? சுவாமி, என்னை வாழ்த்தது அல்லவா? அருகில் இருந்து கெடுப்பது என்னுடைய கணவன், என்னுடைய கணவனுக்கு உயிர் கொடு என்று கேட்டுவிட்டாலே என்னால் எப்படி கொடுக்க முடியும்? ஏனென்றால் எனக்கு படைக்க மட்டும்தான் தெரியுமே தவிர இந்த பிணத்துக்கு உயிர் கொடுக்க என்னால் முடியாதம்மா, முடியாது.
சரி, காலை ஒழுங்கா வை. தெரிய மாட்டேங்குது.
என்ன சுவாமி, என்னை பார்த்து தீர்க்க சுப மாங்கலி பவான்னு வாழ்த்துட்டு உயிரை கொடுக்க முடியாதுன்னு சொன்னா எப்படி சுவாமி?
என்னுடைய மகன் என்னை பார்க்க வரும்போது எனக்கு சந்தேகமாக தான் இருந்தது. ஏதாவது ஒரு கலகத்தை கொண்டு வருவான். தந்த இடத்தில் கலகத்தை விட்டு விட்டு எங்கே சென்று விட்டான் நாரதன்? நாரதா,
நமோ நாராயண, நமோ நாராயண. என்ன தந்தையே இங்கு நின்று கொண்டிருக்கின்றேன்?
நான் இங்கிருப்பது உனக்கு ஒன்றுமே தெரியாதா?
நான் சென்று கொண்டல்லவா இருக்கிறேன்.
என்னை பார்க்காமலே சென்று விட்டாயா?
ஆமாம், நீர் என்ன செய்கிறீர்?
நாரதா, இருவரும் பூலோகம் சென்று கொண்டிருந்தவல்லவா?
ஆமா.
வரும் வழியிலே நான் ஒரு அதிசயத்தை பார்த்து விட்டேன்.
ஓ, நீ ஒரு அதிசயத்தை பார்த்து விட்டீரா?
ஆமாம், இந்த பெண்ணை தான் பார்த்தேன்.
என்ன அதிசயம்? ஓ, இந்த பெண்ணை பார்த்து விட்டீரா?
இந்த பெண்ணை நீ பார்த்தது கிடையாது.
இதுவரை என் கண்ணால் கூட பார்க்கவில்லை.
சத்தியமா நீ பார்த்திருக்க மாட்டேன், தெரியும்.
ஏன் தந்தையே,
சரி, போகட்டு விடி. நாரதா, இந்த பெண்ணை பார்த்த உடனே இந்த பெண்ணை என்னை என்ன கேட்டால் தெரியுமா?
என்ன கேட்டார்?
சுவாமி, என்னை வாழ்த்து என்று கேட்டு விட்டார். நான் என்ன உரைத்தேன்?
நீர் என்ன உரைத்தீர்?
தீர்க்க சுமங்கலி பவா என்று உரைத்து விட்டேன்.
அடேங்க அப்பா, தேவராகிய நாம் உரைக்க வேண்டிய வார்த்தை தான் உரைத்திருக்கிறீர். அதில் என்ன சந்தேகம்?
நாரதா, அப்படி உரைத்ததுதான் தவறாக போய்விட்டது.
என்ன,
தீர்க்க சுமங்கலி பவா என்று உரைத்தது அல்லவா? அருகில் இருந்து கெடுப்பது என்னுடைய கணவன், என்னுடைய கணவனுக்கு உயிர் கொடு என்று கேட்டுவிட்டால் என்னை.
கணவன் உயிரைத்தானே கேட்கின்றார், கொடுத்து விடுங்களேன்.
என்னது, உயிரை கொடுப்பதா?
ஏன் தந்தையே, ஏன்?
அதிலும் நான் கொடுப்பதா? நாரதா, எனக்கு படைக்க மட்டும்தான் தெரியுமே தவிர இந்த பிணத்துக்கு உயிர் கொடுக்க என்னால் முடியாது நாரதா.
ஈயரம்பு எண்ணாயிரம் ஜீவராசியும் படைப்பார். ஒரு பெண்ணின் கர்ப்பத்திலே 16 பிண்டங்களை பிடித்து வைத்து இன்னார்க்கு இனியார் என்று எழுதி வைக்க மட்டும்தான் தெரியும். இறந்து போன பிணத்துக்கு உயிருக்களாகாது. தந்தையே, இந்த பிணத்துக்கு உயிர் வரவில்லையே, இந்த இடத்தை விட்டு ஒரு எடுத்து வைக்க முடியாது.
என்னது, இந்த இடத்தை விட்டு போகவே கூடாதா?
ஆமா, இந்த பிணத்துக்கு உயிர் வரும் வரை அது பாருங்கள், பூலோகத்திலே ஒரு வன்னிய மரம் இருக்கிறது.
என்ன செய்ய வேண்டாம் நான்?
அந்த வன்னிய மரத்தின் பெருமை என்ன தெரியுமா?
என்ன?
ஒருவன் தான் செய்த பாவங்கள் தீர வேண்டும் என்று சொன்னால் அந்த வன்னிய மரத்தை சுற்றி வந்தாலே அந்த நிழல் பட்டாலே பறந்தோடி விடுமா. அது மட்டுமல்ல, தங்கள் முகத்திலே பிறந்தார்களே பிராமணர்கள், அவர்கள் அந்த வன்னிய குச்சி எடுத்து சுபகாரியங்களுக்கும் அபகாரியங்களுக்கும் யக்கியத்தை வளர்த்தினால் சுகம் பெறுவார் என்று உரைத்திருக்கிறார். தங்கள் மார்பிலே பிறந்தார்களே சத்திரர்கள், அவர்கள் மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்கள். தங்கள் துணையிலே பிறந்தார்களே வைஷ்யவர்கள், அவர்கள் தற்பொழுது சேகரித்துக் கொள்ளக்கூடியவர்கள். தங்கள் பாதத்திலே பிறந்தார்களே சூத்திரர்கள், அவர்கள் இந்த முக்குலத்திற்கு பணிவிட வேலை செய்யக்கூடியவர்கள்.
என்னடா யாரு?
அந்த வில்வ மரத்தை அடியே இருங்க, இந்த பிணத்துக்கு உயிர் வந்தபோது எழுந்து
எனக்கு தான் தூக்கம் வருது.
நாரதா, உனக்கே நன்றாக இருக்கிறதா?
எனக்கு பத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, உட்காரும் போது தூக்கம் வந்து.
பெற்ற மகனை தந்தையை அந்த மரத்தின் அடியில் அமரச் சொல்கிறாயே, பார்த்தால் பரிதாபமாக இல்லையா உனக்கு?
ஆண்டவனாயிருந்தாலும் விதி ஒன்றுதானே.
அப்படியா?
இன்று உன் விதி இப்படி இருக்கிறது, நான் என்ன செய்ய முடியும்?
சரி நாரதா, இந்த பிணத்துக்கு உயிர் வர வரை அந்த மரத்தின் அடியிலே அமர்ந்திருக்கிறேன். வரட்டுமா?
ஆகட்டும்.
சென்று வருகிறேன்.
அப்பாவி தெய்வம் பத்மாவதி, என் தந்தையார் முருகப்பா என்று பார்த்தேன். அன்னவரும் என்னால் முடியாத ரெண்டு மலைக்கு சென்று விட்டார். இன்னொரு இருக்கிறார், எனது பாட்ட ஸ்ரீம நாராயண மூர்த்தி.
யாரு?
10 அவதாரங்களை எடுத்து அதர்மத்தை அழிக்கக்கூடியவர், தனக்கு நிகழல்லையே என்ற தலைகர்வம் பிடித்தவர். உன் பொருட்டு அவரையும் விடப் போவதில்லை. அவரை அங்கிருந்து இங்கு அழைத்து வருகிறேன். வரும்போது உஷார் என்று சொல்வேன். மறக்காத பாதத்தை பற்றிக்கொள், பிறகு நான் பார்த்துக் கொள்வேன்.
ஆகட்டும் சுவாமி.
வரட்டுமா? நமோ நாராயண.
பூ வச்சி பொட்டும் வச்சி மேலங்கொட்டி கல்யாணம் பூமஞ்சள் போட்டு கூட எங்கே அந்த சங்கு பூ வச்சி பொட்டும் வச்சி மேலங்கொட்டி கல்யாணம் பூ மஞ்சள் போட்டு கூட எங்கே பொன்னடி காட்டி
ஏய் ஏய் பாண்டே, புடி. சார்ஜர் கொஞ்சம் போயிடுச்சு, சார்ஜர் போடுறான் அப்படியே.
மோகன கண்ணல் மோகன கண்ணன் யாதவ கோகுல சீமாமணி
இருக்குதா?
மோகன கண்ணல் மோகன கண்ணன் யாதவ கோகுல சீமாமணி
நான் ஃபோனை கீழே போட்டு
கோபியரி காத்த
என்ன இறக்கினீங்களா என்ன?
சார்ஜர் இல்லைன்னு போடுவேன். 13%.
கோபியரி காத்த அழிசை மன்னன் கோரும் வரமெனக்கு
இதுலயும் சார்ஜர் இல்லை. 23 செகண்ட். ஒன்றும் கேட்கல. எப்படி பிளக் இருக்குது போட்டா ஏறு.
கோரும் வரமெனக்கு தாரும் சமன் மோகன கண்ணன் மோகன கண்ணன்
போனா நான் அதையும் போயிட்டு லைட் பண்ணி ஃபஸ்ட்டு ஏற்று சண்டை போட்டுருந்தாங்க. மாரியம் போட்டோன்னா அது சார்ஜர்
மாமா.
சார்ஜ் ஏறுதில்ல. ஏறுது ஏறுது. ஏறுதா இல்லையா? அதுதான் ஏறுதானா மின்னல் ஆட்டம்.
புல்லாங்குழலிசை இனித்திடும் பூபாலன், புல்லாங்குழலிசை இனித்திடும் பூபாலன் பூதகி பாலுண்ட புன்னகை கோவிந்தன்,
இந்தா பிடிச்சிக்கோ. எங்கதான் ஏறுது?
புல்லாங்குழலிசை பூபாலன் பூதகி பாலுண்ட புன்னார்முகில் வண்ணன் மணிவண்ணன் கோவிந்தன் ஆபத் பாந்தவன் அநாத ரட்சகன் அபயம் என்றோரை ஆதரிக்கும் தயாநிதி சர்வலோக சரண்யன் துஷ்ட நிகிர சிஷ்ட பரிபாலன் செய்யக்கூடியவன் இந்த வைகுந்த வாசன். ஆற்றல் காத்தல் அழித்தல் காக்கும் தொழிலை மேற்கொண்டு இந்த வைகுந்தத்திலே லட்சுமி சமேதனாக வாழ்ந்து வருகிறேன். என்ன இது? வீணையின் சப்தம் கேட்கிறது.
நமோ நாராயண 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 என்னும் பாராயண நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம் நாராயண கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சம் தான் பெருமாலயம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சம் தான் பெருமாலயம். ஐயன் குடிகொண்ட நெஞ்சம் தான் பெருமாலயம். நாராயணா படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே.
தலைவா போய் என்ன பண்றான்?
பாவங்கள்
இந்த பாட்டு ஐகான் பத்தியா? அதை மட்டும் சாரியில் கொஞ்சம் தள்ளி விடான்.
திருமலை பயமில்லையே, பாவங்கள் வேறு வழி இல்லையே, துணையார்.
இப்போ எடுக்க முடியாது, அது எடுத்து தரேன்.